ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து ஒரு முடிவெடுக்கிறாரு. சண்முகம் முடிவெடுக்கிறத பார்த்து வந்து பரணி என்ன சொல்கிறாங்க, இல்லை இது வந்து தப்பான முடிவு, நீ இப்படிலாம் எடுக்காத அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுகிறாங்க. அதை கேட்டு சண்முகம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை பரணி இதுதான் வந்து கரெக்டு, கண்டிப்பாக வந்து நான் உண்மையை கண்டுபிடிச்சே தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் சண்முகத்துக்கு ஓரளவுக்கு பிரச்சனை முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னும் தான் வந்து கதையே கலக்கட்டுறதுன்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? அது மட்டும் இல்லாமல் சவுந்தரபாண்டியனும் எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க போகிறாரு. இன்னும் வந்து சவுந்தரபாண்டி இவங்கள வச்சு தான் இப்போ கதை ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தியோட கதையும் இடையில கொண்டு வர போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படியெல்லாம் வரும்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகமும் பரணியும் வந்து செம்ம ரொமான்ஸாக இருக்காங்க. அதாவது எப்பயுமே இல்லாமல் வந்து வீட்டில் வேறு யாருமே இல்லையா, ரெண்டு தங்கச்சியும் வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகமும் பரணியும் சூப்பராக வந்து ஹாப்பி மூடில் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து ஹாப்பியாக வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறது, வீட்டை பற்றி யோசிக்கிறதுன்னு சொல்லி எல்லாமே பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. சண்முகத்தோட ஆசை என்ன, பரணியோட ஆசை என்னன்னு சொல்லி ரெண்டு பேரும் பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு பக்கம் வந்து பார்க்குற ரசிகர்களுக்கெல்லாம் சூப்பராக தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து எந்த ஒரு கதையுமே இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி ரசிகர்கள்லாம் எதிர்பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் வந்து இப்போ பாண்டியமாவோட கொலையை பற்றி தான் போயிட்டுருக்கு. பாண்டியம்மாவோட கொலையை பற்றி வந்து யார் கொலை பண்ணதுன்னு சொல்லி சண்முகமும் முத்துப்பாண்டி வீரா மூணு பேரும் சேர்ந்து கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து முத்துப்பாண்டி வந்து எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரமே வந்து சண்முகமும் முத்துப்பாண்டி வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த உண்மையோட உருவமே யாருன்னு பார்த்தா நம்ம சவுந்தரபாண்டியாக இருக்க போகுது. ஏன்னா அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே வந்து வீட்டில் இருந்தே வந்து முத்துப்பாண்டி ஒவ்வொரு எவிடன்ஸாக எடுக்க போகிறாரு. அதாவது முத்துப்பாண்டிக்கு வந்து கொஞ்சம் வந்து மெயின் ஆக்டர் கொடுத்து கொஞ்சம் கதைக்குள்ளே கொண்டு வர்றாங்க. அதாவது முத்துப்பாண்டி தான் வந்து அங்கே எதாச்சியாக வந்து பீரோ திறக்கும் போது வந்து இந்த இதில் வந்து ரத்தக்கரை இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குது. இதை பார்த்து ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. ஆனால் வந்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து வில்லாதி வில்லைன்னு சொல்கிற மாதிரி வந்து சவுந்தரபாண்டி என்ன பண்ணுறாருன்னா அந்த ரத்தக்கரையெல்லாம் வந்து இதெல்லாம் எங்கள் அக்காவோட ரத்தக்கரை, யார் எங்கள் அக்காவை எப்படி ஆக்கணும்னு சொல்லி உடனே முத்துப்பாண்டி சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து முந்திக்கிறாரு. முந்திக்கிட்டு வந்து எல்லாமே சொல்கிறாரு. இதனால் வந்து முத்துப்பாண்டிக்கு ஏற்கனவே சந்தேகம் வந்துருச்சு, இந்த கொலைக்கு அப்பாவுக்கு ஏதோ சந்தேகம் இருக்குன்னு சொல்லி உடனே வந்து சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி அப்பாவுக்கும் இது மாதிரி கொலைக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குது, ஏன்னா வந்து ரத்தக்கரையை பார்த்தோன்னே அப்பா ஏதோ வளர்றாரு, இது பேய் அது இதுன்னு வளர்றாரு, இதில் வந்து ஏதோ ஒரு சூட்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதை தான் நானும் சொல்கிறேன், உங்கள் அப்பாவுக்கும் இதுக்கு ஏதோ சூட்சமாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் அப்பா வந்து யார் செத்ததுக்குமே சரி இப்படிலாம் வந்து புலம்பவே இல்லை. இப்போ வந்து செய்யாத குற்றத்தை வந்து செஞ்ச மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் அப்பா வந்து ஏன் பயப்படணும், உங்கள் அப்பாவுக்கு வந்து பாண்டியம்மா வந்தால் என்ன ஏன் பயப்படணும், உங்கள் அத்தையை பார்த்தாவே ஏன் பயப்படுறாருன்னு சொல்லி சண்முகமும் முடிவு பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் முடிவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. உண்மையும் வரக்கூடிய எபிசோடில் கண்டுபிடிச்சிடுறாங்க. சவுந்தரபாண்டியை வந்து முத்துப்பாண்டி கைது செய்கிறார். இதை பார்த்து வந்து ரொம்பவே வந்து வைஜெயந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, நீயும் ஜெயிலுக்குள்ள வந்துட்டேன், என்ன ஆட்டம் போட்ட, நீயும் ஜெயிலுக்குள்ள வந்துட்டேன், அவனும் ஜெயிலுக்குள்ள அனுப்ப சொன்னால் நீயும் ஜெயிலுக்குள்ள வந்திருக்கேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு பேரும் அடுத்தடுத்து என்ன திட்டம் போடுறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.